வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஹெல்தியான காரசாரமான சுவையான poondu sadam எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து கடலைப்பருப்போட கலர் மாறுற வரைக்கும் லைட்டாக வறுத்துட்டு இதோட ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, 10 பல் பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இப்போ இதோட நீள் வாக்கில் அரிஞ்ச 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா வேகமாக வெங்காயம் வதங்க ஆரம்பிக்கும். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி ஆட்டம் வதங்கினதும் இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கொத்தமல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்து நல்லா ஒரு சேர கிளறிக்கலாம். சில சமயம் நம்மக்கிட்ட காய்கறி இருக்காது அல்லது குழம்பு வைக்க டைம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் 10 நிமிஷத்தில் இந்த சாதம் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். சாதம் மட்டும் ரெடியாக இருந்ததுன்னா போதும். 1 டீஸ்பூன் அளவுக்கு பசுநெய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நெய் சேர்த்து செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ சுவையான நல்லா சூப்பரான ஹெல்தியான poondu sadam ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.